Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகருக்கும் பாரதி தமிழுக்காக மொத்த சொத்தையும் வந்து எழுதி வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரதி கிட்டே வந்து எமோஷ்னலாக வந்து ஆதி வந்து பேசுகிறாங்க. இன்னமும் கோவத்தோடு தான் பாரதி மேலே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து என்ன செய்கிறது, இதுக்கப்புறமும் நம்ம வந்து அம்மா பிரிஞ்சு போயிட்டாங்க, நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்தாகணும்னு சொல்லிட்டு வக்கீலை வந்து வர சொல்கிறாங்க. வந்தோடனே என்ன சார் 15 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி அவசரமாக சொத்தை பிரித்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு வந்து சொல்கிறது மட்டும் நீங்கள் செய்யுங்க, ஏன்னா எனக்கு மனசு சுத்தமாக சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேப்பர் வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா சார் பாரதி மேலே ஒரு பங்கு வச்சுருக்கீங்க, தமிழ் மேலே ஒன்று எழுதி வச்சுருக்கீங்க உங்கள் பொண்ணு மேலே. ஆமாம் யார் சார் அழகர், அவருக்கும் வந்து ஒரு பங்கு உங்கள் சொத்தில் எழுதி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டேன்னா அவன் என் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது உங்கள் ஃப்ரெண்டுக்குமா எழுதி வைக்க போகிறீங்க அப்படிங்கிறப்ப, எப்படி மொத்தமுமே அவனுக்கு தான் எழுதி வைக்கணும், இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கணுங்கிறனால நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரி நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அழகர் வர்ற நேரத்தில் கரெக்டாக வக்கீலை பார்க்குறாங்க. இப்போ எதுக்காக இவ்வளோ அவசர அவசரமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரியலை. ஐயோ அப்போ நிச்சயமாக நீ வந்து பாரதியை பிரிஞ்சு போகலான்னு முடிவு பண்ணிட்டல்ல, அதுக்காக தானே இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க அழகர். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரி வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே கிளம்ப சொல்கிற அப்படின்னா, நீங்கள் தான் வந்து பாரதியை பார்க்கணுன்னு சொன்னீங்கள்ல, அந்த கடமையை அதுவும் ஒரு தடவை வந்து பார்த்துட்டா போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஆதி வந்து செம கோவத்தில் இருக்காங்கங்கிற விஷயம் வந்து அழகருக்கு நல்லா புரியுது. பட் இருந்தாலும் வந்து இப்போ உள்ள சூழ்நிலை ஆதி வர்றதே பெருசு அப்படிங்கிறனால வந்து பேசாமல் அமைதியாக இருக்காங்க. கரெக்டாக வந்து பாரதியை பார்க்குறதுக்காக எல்லோரும் மொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. வந்தோடனே ஆதி வந்து பாரதி பக்கத்தில் உக்காந்துருக்காங்க. ஆனால் ஆதி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. எல்லோரும் பேச சொல்கிறாங்க. அப்பையும் வந்து கோவத்தோடு உக்காந்துருக்கறனால வந்து தமிழ் வந்து பேசுங்கப்பா அப்படின்னு சொன்னதுனால வந்து பாரதின்னு குரல் சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது எந்திரிங்க, எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் அவசரப்படுறீங்க, எனக்கு சுற்றி உள்ள எல்லார்கிட்டேயும் வந்து நீங்கள் வந்து நல்லதாக சொல்லிவிட்டு நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு இப்படி வந்து தூங்கிக்கிட்டு இருந்தால் தமிழை யார் பார்த்துப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து நீங்கள் பேசுங்க ஆதி, மற்றவங்க எப்படி இருக்கு பேசுனாங்கன்னு எனக்கு தெரில, ஆனால் நீங்கள் பேச பேச வந்து பாரதிக்கு வந்து நல்லபடியாக வந்து கேட்குது, அவங்க வந்து நிச்சயமாக வந்து சரியாயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் டக்குன்னு கோவமாக வந்து எந்திரிச்சு வெளியில் வந்துடுறாங்க. ஆண்டாள் வந்து எல்லாருக்கும் முன்னாடியும் வந்து பார்த்தியா இன்னும் கொஞ்சம் கூட வந்து கோவம் குறையவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி முதல்ல வந்து போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளில வந்தோடனே எல்லோரும் முன்னாடியுமே வந்து ஆதி வந்து கோவத்தோடு இருக்கிறது தெரியுது. ஏன் ஆதி இவ்வளோ தூரம் கோவப்படுற, உனக்கு வந்து அவ சரியாகணும்னு ஆசைப்படலையா அப்படின்னு கேட்குறப்ப, எல்லாம் கரெக்டு தான், ஏன் நானும் மனுஷன் தானே, ஏன் எங்களுக்கெல்லாம் வந்து கோவமே வரக்கூடாதா? எப்போவுமே வந்து நான் தான் விட்டு கொடுத்து போகணுமா? இந்த நிலைமையில என்னை வந்து நீங்கள் எல்லோரும் தப்பு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே மொத்த பேரும் வந்து இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்டோன்னே அவரால் பதிலே சொல்ல முடியாமல் வந்து எல்லோரும் அமைதியாகிடுறாங்க. ஆண்டாள் அந்த சமயம் பார்த்துட்டு சரி விடுங்க நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, பாரதிக்கு வந்து நானே வந்து பார்த்துக்கிறேன், ஏன்னா நான் வாக்கு கொடுத்துருக்கேன், தமிழை வந்து நல்லபடியாக வந்து அவங்க அம்மாவை வந்து மீட்டு கொடுப்பேன் அப்படின்னு, உங்களை மாதிரி வந்து என்னை இருக்க சொல்கிறீங்களா, என்னாலலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து எதுவும் பேசாமல் என்னடா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஆண்டாளை பார்த்து சத்தம் போடுறாங்க. இந்த மாதிரி தயவு செஞ்சு பேசாத, தேவையில்லாத விஷயத்தை பேசி மேற்கொண்டு பெருசுப்படுத்தாத, நான் கரெக்டாக தான் பேசுகிறேன் அப்படின்னுங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் வந்து சத்தம் போடுறாங்க. ஏ இங்கே பாரு, உனக்கு சொன்னால் புரியாது, வந்து ஆதிக்கு வந்து இங்கே நடந்த எந்த ஒரு விஷயமும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்பிட்டோம் நம்பிட்டோம், இங்கே பாரு நியாயப்படி வந்து பாரதி வந்து உன்னை அண்ணன் அண்ணன்னு சொல்கிறாள்ல, அதுக்கு நியாயப்படி நீ தான் வந்து ஆதிக்கிட்டேருந்து வந்து பாரதியை வந்து காப்பாற்றணுங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னே மேற்கொண்டு நீ உன்னையெல்லாம் வந்து எவ்வளோ பேசி இது வந்து புரிய வைக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாளை வந்து அழைச்சிட்டு போய் இந்த பக்கம் அவங்கள வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லபடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சமயம் வந்து ஆண்டாள் பக்கத்தில் அழகர் போகிறாங்க. நீ ஒன்றும் வர வேணாம், என் அப்பா வர சொல்லுன்னு சொல்லிட்டு அப்பா பக்கத்துலேயே வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி வந்து நல்லா சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு தெம்பாயிருங்க, அப்போ தான் வந்து மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி வெளியில் அனுப்பிடுறாங்க. அப்போ தான் தர்மலிங்கம் அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் காசை கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து ஆண்டாளில் வந்து பதிலடி கொடுக்கணும் அழகருக்கும், அப்போ தான் அவனை பிரிக்க முடியுங்கிறதுக்காக ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. அந்த விஷயத்துலேருந்து வந்து ஆண்டாளை எப்படி வந்து காப்பாற்ற போகிறாருங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம், ஆதியும் அழகரும் சேர்ந்து.